அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மேஷ ராசியில் பிறந்த ஆண் பெண் எந்த ராசியை திருமணம் பண்ணால் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும், எந்த ராசியை திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் மேஷ ராசியில் பிறந்திருக்கீங்க, ஆண் இல்லை பெண், உங்களுக்கு எந்த ராசி சிறந்ததாக இருக்கும்? ஏன்னா நீங்கள் ஒரு வரன் பார்க்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான வரன் தேடுறது, ஒரு ஆண் பெண் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மேஷ ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நெருப்பு ராசி, அக்னியின் ராசி, கிழக்கு முகமான ராசி, அதே மாதிரி காரத்தத்துவ ராசி. ஸோ மேஷம் அப்படின்னா ஒரு எனர்ஜி அப்படின்னு அர்த்தம். அப்போது உங்கள் மைண்டில் டிஃபால்ட்டாக என்ன ஃபிக்ஸ் ஆகிருக்கும் அப்படின்னா நம்ம எனர்ஜெட்டிக்காக இருப்போம். எப்பயுமே ஒரு வேகம், ஒரு ஆற்றல், ஒரு கொள்கை, ஒரு முன்னேற்றம், ஒரு புகழ், ஒரு எல்லாத்தையுமே விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு வேகம். இப்போது மேஷத்துக்கு ஒரு வேளை மேஷத்தையே திருமணம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு ஆடு முட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது பாசிட்டிவ் சைடில் மேஷம் வித் மேஷம் திருமணம் பண்ணும் பொழுது ஈக்குவல் எனர்ஜி, ஈக்குவல் தாட்ஸு, ஒரு கான்சன்ட்ரேஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் கோபம் மேஷத்துக்கு அதிகமாகவே வரும். ஏன்னா மேஷம் ஒரு ஆண் ராசி, நெருப்பு ராசி, காரத்துவ ராசி. அப்போது கொஞ்சம் ஈகோ அப்படின்னு கூட சொல்லலாம். மேஷத்துக்கு ஒரு ஈகோ இருக்குது. டக்குன்னு வளைஞ்சி வணங்கிலாம் பேசவே மாட்டாங்க. ஒரு சண்டை வந்துடுச்சு அப்படின்னா முறுக்குவாங்க. அந்த அளவுக்கு கோபம் அதிகமாக இருக்கும். மேஷத்தில் பிறந்த ஒரு ஆண் மேஷத்தில் பிறந்த ஒரு பெண்ணை திருமணம் பண்ணும் பொழுது ஒரு சண்டை வந்துடுச்சு, ஏதாச்சும் ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க, சண்டை பெருசாயிடுச்சு அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் திரும்ப சமாதானம் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஸோ மேஷம் வித் மேஷம் திருமணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னா அது நல்லாயிருக்கும். ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருக்காங்கன்னா நல்லாயிருக்கும். பர்சனல் லைஃபு அப்படின்னு வரும்பொழுது எமோஷ்னல் எனர்ஜி, அறிவு, லைஃபு, குடும்ப வாழ்க்கை அப்படின்னும் பொழுது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும் பொழுது அது சில நெகட்டிவ் தான். மேக்ஸ்லலாம் வரும் பார்த்துருக்கீங்களா, minus minus plus, plus plus மைனஸ்ன்னு. அதை மாதிரி தான் நெருப்பு நெருப்புன்றதால அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் பெட்டர். ஒரு வேளை திருமணம் பண்ணிட்டாங்க, லவ் பண்ணுறாங்க, இதில் ஏதாச்சும் ஆபத்து இருக்குன்னா ஆபத்து கிடையாது. ஈகோவை விட்டு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு மனசு இருக்குது அப்படின்னா ஆபத்து கிடையாது. மேஷம் வித் ரிஷபம், நீங்கள் மேஷ ராசியில் பிறந்துட்டீங்க, ரிஷப ராசியை திருமணம் பண்ணால் எப்படி இருக்கும்? மேஷம் சொல்கிறத ரிஷபம் கேட்கணும் கேட்கணும் அப்படிங்கிறது தான் இருக்கும். ஸோ ரிஷபம் கொஞ்சம் பொறுமை இருக்குது, கோபம் வரும். அது சந்திரன் உச்சமாகிற ராசி, நீர் மாதிரி திடீர்னு கோவம் வரும், திடீர்னு அமைதியாக இருக்கும், திடீர்னு சாந்த சொரூபியாக தெரியும், திடீர்னு கொஞ்சம் ஆக்ரோஷமாக அப்பப்போ வரும். பட் ஓவராலாக மேஷம் ரிஷபத்தை கண்ட்ரோல் பண்ணலாம். அப்போது கண்ட்ரோலிங்காக இருக்கிற இடத்துல நீங்கள் மேஷ ராசியில் பிறந்தவங்க ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் யாராக இருந்தாலும் ஒரு நல்ல வேலையில் இருக்கீங்க, நல்ல பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னா ஆண் பெரும்பாலும் மேஷத்தில் பிறந்து பெண் ரிஷபத்தில் பிறந்திருந்தா திருமணம் பண்ணுறது ஓகே. ஒருவேளை நீங்கள் ஒரு பெண் மேஷத்தில் பிறந்துட்டீங்க, ஆண் வந்து ரிஷபம்னா நீங்கள் இரிட்டேட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. நான் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்றாரு, கவனிக்க மாட்றாரு, நான் சொல்கிறத சுத்தமாக காதில் வாங்காமல் ஸ்லோவாக இருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும். ரொம்ப மேட்சிங் ரெக்கமெண்டடானா கிடையாது. இப்போ வந்து மேஷம் வித் மிதுனம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். மிதுனம் வந்து கொஞ்சம் மேஷத்துக்கும் மிதுனத்துக்கும் நிறைய வேரி ஆகும். ரொம்ப அவங்க யோசிக்கிறதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். மேஷம் வந்து ஒரு பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பிளான் படியாக தான் போகணும். குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி மாற்றிக்கவே மாற்றிக்க மாட்டாங்க. நான் ஒரு கொள்கை வச்சுருக்கேன்னா அந்த கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ராசி தான் ஒரு மேஷம். அப்போது நீங்கள் வந்து மேஷத்தில் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, ஒரு ஆணாக இருக்கீங்க, மிதுனத்தை திருமணம் பண்ணால் எப்படி இருக்கும்? மிதுனம் வந்து திடீர் திடீர்னு மைண்டை சேஞ்ச் பண்ணிக்கும். அப்பப்போ மூடு மாறும், ஐடியாஸ் மாறும், அவங்களுடைய ஐடியா எல்லாமே வேறு வேறு மாதிரி இருக்கும். அப்போ இது ரெண்டும் ஒத்து போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறத கேட்க மாட்டாங்க. சுதந்திரமாக இருக்க வேண்டிய ராசி. அப்போது ஒத்து போகாத ராசியில் நீங்கள் மேஷம் வந்து மிதுனத்தையும் எடுத்துக்கலாம். அந்த இடத்துல ரொம்ப ஒரு ஆழமான அந்யுன்யமான நட்பு ரீதியான பொருத்தம் கூட கிடையாது. மேஷம் வித் கடகம் எப்படி இருக்கும்? கடகம் வந்து சந்திரனுடைய ராசி, ஜல ராசி, நீர், எமோஷன். மேஷம் வந்து ஆதிக்க குணம் படைத்தது. அப்போது சந்திரனும் ஒரு மேஷம், அதாவது கடகமும் மேஷமும் சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அடங்கி போகும், இன்னொன்று ஆளுமை செய்யும். அந்த மாதிரி ஒரு தன்மையில் மட்டும்தான் ஒத்து போகும். ரொம்ப வந்து ஈக்குவல்லாம் வரவே வராது. மேஷத்துக்கும் கடகத்துக்கும் ஒரு ஈர்ப்பு பொருத்தம்னு சொல்லுவோம். ஒருத்தரை பார்த்தா இவங்க தான் என்னுடைய மனைவி, இவங்க தான் என்னுடைய பேரு, இவ தான் என்னுடைய பார்ட்னர் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பெல்லாம் வரவே வராது. எமோஷ்னல்ஸ் வேணால் கொஞ்சம் சிங்க் ஆகும், லவ் டெவலப் ஆகும். ஆனால் ஒரு வாழ்க்கையை முழுவதுமாக ரொம்ப வருஷத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் லைஃபாக நம்ம வந்து மேஷத்தையும் கடகத்தையும் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வந்து அது ஒரு ஆவரேஜாக எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து நெகட்டிவாக இருக்கானா நெகட்டிவாக கிடையாது. ஆனால் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் கூட சில பேருக்கு ஆகும். புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஓகே இது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு லைஃப் அவங்க வாழலாம். மேஷத்துக்கு சிம்மம் நல்ல பொருத்தம். சிம்மம் வந்து நெருப்பு ராசி, சிம்மம் வந்து சூரியன், மேஷத்தை உச்சமடையும். ஸோ மேஷத்தில் ஒரு ஆண் இல்லை ஒரு பெண் சிம்மத்தை திருமணம் பண்ணும் பொழுது ஓரளவுக்கு புரியும். எனக்கு இருக்க குணம் தான் இங்கேயும் இருக்குது, எனக்கு இருக்க அந்த வேகம், அந்த ஆற்றல், அந்த முதன்மை, அந்த முன்னேற்றமான ஒரு எண்ணம், இதெல்லாம் இந்த சிம்மத்துக்கு ரொம்பவே பொருந்தும். ஸோ மேஷம் சிம்மம் பொதுவாகவே நல்ல ஒரு பொருத்தமாக பார்க்க போகுது. ஏன்னா நெருப்பு ராசியோடு நெருப்பு ராசி சேரும் பொழுது ரொம்பவே நல்ல ஒரு எனர்ஜி சிங்க் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். என்னென்னா அதை மைனஸாக பார்க்கும்பொழுது கோவம் வரும்பொழுது ரெண்டு பேரும் ஈக்குவலாக வந்து ஒரு பயங்கரமாக சத்தம் போடுறது, இல்லை வெறித்தனமாக சண்டை போடுறது, இதெல்லாம் கூட அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி எனர்ஜி உள்ளவங்களுக்கு அது சமாதானமாகவும் ஆகும். ஸோ மேஷம் சிம்மம் ரெக்கமெண்டாடாகவே நம்ம எடுத்துக்கலாம். மேஷம் கன்னி சஷ்டாங்க ராசி, இதை பற்றி பேசவே வேணாம், விட்டுடுங்க. ஏன்னா மேஷ ராசிக்காரங்க கன்னி ராசியை திருமணம் பண்ணுறது அவ்வளவு நல்லது கிடையாது. 100 பேரில் 5 பேர் எங்கேயாச்சும் ஒத்து போயிடுவாங்க, லக்னம் பொருத்தமாகிடும், இல்லை தசாபுக்தி பொருத்தமாயிடும், இல்லை விட்டு கொடுக்குற தன்மையோட. மற்றபடி 95% மேஷமும் கன்னியும் ஒத்து போகாது. கன்னியின் எனர்ஜி வேற, மேஷத்தோடைய எனர்ஜி வேற. மேஷம் துலாம் கிட்டத்தட்ட மோர் ஆர் லெஸ் ஆண் மேஷத்தில் பிறந்து பெண் துலாமில் இருந்தால் ஓரளவுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். பெண் மேஷத்தில் இருந்து ஆண் துலாமில் இருந்தாலும் ஒரு அட்ராக்ஷன் வரும். ஒரு லாங் டேர்ம் வாழ்க்கை முழுவதும் இருக்கும். நான் சரியாக இருந்தால் நீ சரியாக இருப்ப, நீ சரியாக இருந்தால் நான் சரியாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு போவாங்க. எங்கேயாவது யாராவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கு, ஒரு பொய் சொல்கிறாங்க, ஒரு ஏமாற்ற ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா பழி வாங்குற மாதிரி ஆகிடும். அப்போது மேஷமும் துலாமும் எப்படி அப்படின்னா, நீ கரெக்டாக இப்படிலாம் நடந்துக்கிட்டால் நானும் இப்படியெல்லாம் நடந்துட்டுப்பேன் அப்படிங்கிற ஒரு ஈக்குவலான தாட்ஸ் இருக்க ராசியாக இருக்கும். ஸோ மேஷம் துலாம் வந்து திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னா சேரலாமா சேரக்கூடாதா, இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடலாம் ஒன்றும் ஆகாது. என்னென்னா ரொம்ப ஒரு கமிட்டடாக இருக்கணும். கமிட்டட்னா சொன்னதை நிறைவேற்றுற மாதிரி குணத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மேஷம் துலாம் ஒரு நல்ல லைஃப் கொடுக்கும். இல்லை கமிட்டடாக இல்லை, எனக்கு மரியாதை கொடுக்கல, முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னும் பொழுது கொஞ்சம் பின்வாங்க ஆரம்பிக்கும். மேஷம் விருச்சகம் ஒரே ராசிநாதன் தான், ஆனால் வித்தியாசமான கோணங்களில் இருப்பார். இப்போ ஒரே வீட்டில் 4 அண்ணன் தம்பின்னு வச்சுப்போமே, ஒரு 4 அண்ணன் தம்பி இல்லை அக்கா தங்கை ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கேரக்டரில் இருப்பாங்க. ஸோ மேஷம் விருச்சகத்தை ஒரே ராசிநாதன் ஒரே கிரகம் தான் ஆளுமை செய்து, ஆனால் வித்தியாசமான எண்ண உணர்வுகள் இருக்கும். அது வந்து ஆதிக்கம் செய்கிற மேல் செவ்வாய் மேஷம், இது வந்து தாங்கி பிடிக்கக்கூடிய கீழ் செவ்வாய் தான் விருச்சகம். இது வந்து பெஸ்ட் மேட்சிங்னு நம்ம சொல்ல முடியாது. மேஷம் தனுசு, தனுசு வந்து நல்லாவே பொருந்தும். தனுசு ராசிக்கு மேஷம் வந்து நல்ல அட்வைசர். மேஷ ராசியில் பிறந்த ஒரு ஆண் தனுசு ராசி பெண்ணை திருமணம் பண்ணால் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஐடியாஸை ரிசீவ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேஷமும் தனுசும், இப்போ மேஷமில் பெண்ணு தனுஷில் ஆண், நல்ல ஒரு கைட்லைன்ஸ் வழி நடத்துவாங்க. ஒரு அப்பா மாதிரி எல்லா வகையிலுமே ஒரு ஆதரவு கிடைக்கும் தனுசுக்கு. ஸோ மேஷம் மகரம் பிஸ்னஸில் நல்லாவே வருவாங்க. மேஷ ராசி ஒரு ஆண் இல்லை ஒரு பெண், மகர ராசி ஒரு ஆண் அல்லது பெண் திருமணம் பண்ணாங்கன்னா அப்படின்னாங்கன்னா திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும், ப்ரொஃபஷ்னல் லைஃப் நல்லாயிருக்கும், பிஸ்னஸ் லைஃப் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் நல்லாவே கை கொடுக்கும். ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வருவாங்க. பர்சனல் லைஃப்பில் இருக்க இன்ட்ரெஸ்ட்டை விட நம்ம முன்னேறலாம் முன்னேறலாம் அப்படிங்கிற ஐடியாஸ் அதிகமாக இருக்கும்.
ஓரளவுக்கு ஒத்து போகும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். மேஷம் வித் கும்பம். கும்பம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி லாப கணக்கு போடக்கூடியது. மேஷம் வந்து எப்பயுமே தன்னுடைய ஸ்டேட்டஸை கீழே இறக்கிக்காது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு மேஷத்தில் ஒரு சாதாரண மனிதராக ஒரு ஆண் இல்லை ஒரு பெண் இருக்காங்க, படிச்சிருக்காங்க, சாதாரண வேலையில் இருக்காங்க அப்படின்னாலுமே தன்னுடைய ஈகோ வந்து விட்டு கொடுக்காது. நான் மேன்மையானவன் தான், எந்த வகையிலையுமே நான் குறைஞ்சவன் இல்லை, நான் வந்து எனக்குன்னு சில தனிப்பட்ட சிறப்புகளை என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நம்பக்கூடியவங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா சில பேர் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. மேஷம்னா நான் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன், நான் வந்து யாருக்கும் சளைச்சவங்க இல்லை. அப்போ கும்பம் வந்து என்னென்னா எப்பயுமே தனக்கு அட்வான்டேஜ் எடுக்க ஆரம்பிக்கும். கும்பராசி வந்து மேஷத்தை டிபெண்ட் பண்ணும், அப்படி இல்லைன்னா மேஷத்தை யூஸ் பண்ணிக்கும். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். பலமுள்ள ரெண்டு பேருமே மேஷம் கும்பம் கல்யாணம் பண்ணுறது நல்லது. பலம் உள்ளவங்க அப்படின்னா பெரியவங்களாக பார்த்து பொருத்தம் சேர்க்குறாங்க அப்படின்னா அந்த பொருத்தத்தில் நல்லாயிருக்கு, ஃபேமிலி பேக்ரவுண்ட் நல்லாயிருக்கு, எல்லோரும் நல்லா இருக்காங்க, சப்போர்ட்டாக இருக்காங்க, ஈக்குவலாக படிச்சிருக்காங்க அப்படின்னா அது ஓகே. லவ் பண்ணுறீங்க அப்படின்னா மேஷம் கும்பம் வந்து ஆதாயமாக இருக்கிற வரைக்கும், ஒரு பலமாக இருக்கிற வரைக்கும் நல்லா போகும். அதுக்கப்புறம் பிரச்சனையாகும். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். மேஷம் மீனம் பக்கத்து பக்கத்து ராசி. மீனம் வந்து கால தத்துவத்துக்கு அயன சயன மோட்சக்காரகன். ஒரு பக்தி, ஒரு ஆன்மீகம், ஒரு சேவை, வளைவு நெளிவுலாம் தெரிஞ்ச ஒரு ராசியாக இருக்கும். மேஷம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி இருக்கும். அப்போது இந்த இடத்துல எப்படின்னா மீனம் மேஷம் வந்து 50% ஒத்து போயிடும். 50% வந்து குரு செவ்வாயினால் ஓரளவுக்கு ஒத்து போகும். இவங்க வச்சுருக்க கண்டிஷன்லாம் ஒத்துக்கும். ஆனால் 50% உங்களுடைய ஆட்டிடியூட்லாம் வித்தியாசமாக இருக்கும். எனர்ஜி சிங்க் ஆகிறது கூட கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும். ஸோ அந்த இடத்துல பெருசாக ஒத்து போகாது. ஒரு 50% ஓகே. ஓவராலாக பார்த்ததுல மேஷத்துக்கு அட்வைஸே பண்ணக்கூடாத ராசினா மிதுனம், கன்னி, விருச்சகம். மீதி ராசியெல்லாம் பரவாயில்ல. ரொம்ப ரெக்கமெண்டட் பண்ணலாம் அப்படின்னா சிம்மம், தனுசு, மகரம் பரவாயில்ல. துலாமும் உங்களுக்கு நல்ல பொருத்தமாக தான் இருக்கும். மீதி ராசிகள்லாம் ஓரளவுக்கு நியூட்ரல்னு எடுத்துக்கலாம். அப்போது வரன் பார்க்கும் பொழுது நீங்கள் முதல்ல உங்களுடைய ராசிநாதனுக்கு பொருத்தமாக இருக்கா? நிறைய பேர் வந்து கேட்குறாங்க லக்னத்துக்கும் இதை நம்ம மேட்ச் பண்ணலாமா அப்படின்னு டவுட்லாம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மேட்ச் பண்ணலாம். மேஷ லக்னமாக இருந்தால் லக்னத்தை சூஸ் பண்ணுறது நல்லது. ஸோ ஒரு ராசி பொருத்தம் பார்க்கும்பொழுது இப்படி தான் பார்த்தணும். நட்சத்திரமே பார்க்க வேணாமான்னு ஒரு டவுட் இருக்கும். நட்சத்திரத்தையுமே நீங்கள் பார்க்கணும். முதல்ல நம்ம ராசியை பார்க்கணும். மேஷ ராசியில் அஸ்வினியில் பிறந்திருக்கீங்க. சிம்மத்தில் போயிட்டு நீங்கள் நேராக மக நட்சத்திரத்தை திருமணம் பண்ண முடியாது. அப்போது அந்த இடத்துல நட்சத்திர வித்தியாசம் வருதாம்னு பார்க்கலாம். ரஜ்ய பொருத்தம் பார்க்கணும், தின பொருத்தம், கன பொருத்தம், இதெல்லாம் வரிசையாக பார்க்கணும். அவுட்லைனில் ஃப்ரெண்ட்ஷிப்பு, ரிலேஷன்ஷிப்பு, லவ், மேரேஜு, திருமண வாழ்க்கைன்னு வரும் பட்சத்தில் ஒரு ராசிக்கு ஃப்ரெண்ட்லியான ராசியாக இருந்தால் மேக்ஸிமம் உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ்டு.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.